திடீரென்று காட்டுக்குள் இறங்கி மர்ம நபர்களை துரத்திச் சென்ற நபர்கள். காட்டுக்குள் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்து நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயங்கர செடிகள். ஸ்ரீலங்காவின் பிரபல ஐந்து நடிகைகள் அதிரடி கைது. கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு. விசாரணைகளில் திடீர் திருப்பம். அதிரும் தென்னிலங்கை. வெளியாகும் யாரும் எதிர்பார்த்திடாத திடுக்கிடும் தகவல்கள். அர்ஜுனாவின் காருக்குள் இருந்த கூரிய வாள். பாதுகாப்புக்காக வாள் வைத்திருக்கிறாராம் அர்ஜுனா. இணையத்தில் வைரலாகும் சம்பவம். யாழ் பல்கலையில் மீட்கப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்கள் விடுதலை புலிகளின் காலத்தில் தாக்குதலுக்கு பின் மறைத்து வைக்கப்பட்டதா? திடுக்கிடும் பின்னணி. விசாரணை வளையத்துக்குள் வரும் நிர்வாகம். இன்று அதிகாலை இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இலங்கை தொடர்பில் வெளியான தகவல். பெரும் ஆபத்து வலயத்துக்குள் வரும் நாடு. பாதுகாப்பு கூட்டத்தை சிரிப்பில் மூழ்கடித்த அர்ஜுனாவின் சூம் பேச்சு. தவிர்க்க முடியாத ஆளாக மாறியுள்ள அர்ஜுனா. என்னுடைய மைக்கை பிடுங்கியது நீங்கள் யார்? நகைச்சுவையுடன் கூட்டத்தை அதிரவிட்ட சம்பவம். முழு நாடும் ஒன்றாக ஜனாதிபதி அனுரவின் திட்டத்திற்கு உயிர் கொடுத்த போலீஸ் படை. ஒரே நாளில் நாடு முழுவதும் தொள்ளாயிரத்து எழுபத்தொரு பேர் கைது. சாரதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். மற்றும் ஒரு எரிபொருள் விலையும் குறைப்பு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவலை அறிவித்தார் அனுர. சாவகச்சேரி போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. நீண்ட காலமாக தப்பித்து வந்த நபர்களை அதிரடி காட்டி தூக்கிய தமிழர் பகுதி போலீசார். மக்களே, இன்று முதல் கட்டாயம் பணம். நாட்டில் நடைமுறைக்கு வரும் புதிய திட்டம். முற்றுமுழுதாக முடிவுக்கு வரும் பொலித்தீன் பாவனை. இலங்கைக்கு வந்து குவிந்த லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள். வருமானத்தில் புரளும் நாடு. மீண்டும் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத மண்ணகழ்வு அதிகரிப்பு. மௌனம் சாதிக்கும் அரசாங்கம். யாழின் என்பிபி எம்பிக்கள் கூறியது வெறும் வார்த்தைகள் தானா? தென்னிலங்கையில் சோள பயிர்களுடன் மறைவாக பயிரிடப்பட்டு பத்து நாட்களில் அறுவடை செய்ய தயாராக இருந்த கஞ்சா தோட்டம் சுற்றி வளைக்கப்பட்டு தோட்ட வேலைகளில் ஈடுபட்ட நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த பகுதி காட்டுக்கு நடுவில் ரகசியமாக அமைந்திருந்ததாக அங்கிருந்து கிடைத்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சுற்றி வளைக்கப்பட்ட கஞ்சா தோட்டம் உடனடியாக அழிக்கப்பட்டு குறித்த தோட்டத்தின் நடுவில் எரிக்கப்பட்டு அங்கிருந்த நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் விசாரணைகளில் குறித்த தோட்டத்தின் உரிமையாளர் தொடர்பிலான விசாரணைகளில் குறித்த நபர் பிறிதொரு நபர் என்றும் அங்கிருந்தோர் வேலைக்காக வந்திருந்த கூலி ஆட்கள் என்றும் தெரிய வந்துள்ளது.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்துக்கு உதவியதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சட்டத்தரணியை மேலும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான உத்தரவுகளை பெற எதிர்பார்த்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அறிவித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதரகம முன்னிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான கெகல்பத்ர பத்மே குறித்த விசாரணைகள் பற்றி விளக்கம் அளிக்கும் போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உப காவல்துறை பரிசோதகர் பிரேமகுமார் இந்த அறிவிப்பை விடுத்தார். சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிக்கப்படும் சட்டத்தரணி தாமரா குமாரி அபிரத்தினை என்பவராவார். கொழும்பு நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு சுட்டுக் கொன்றவருக்கு இந்த சட்டத்தரணி உதவி வழங்கியதாக சந்தேகிக்கப்படுகின்றது. சந்தேக நபரான சட்டத்தரணி துப்பாக்கிதாரிக்கு தேவையான சில பொருட்களை வழங்கியுள்ளார் என்பது விசாரணைகள் தெரிய வந்துள்ளது. இரண்டு லைபெல்ட்கள், சட்டத்தரணிகளின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் சின்னம் பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர் ஒன்று, தண்டனை சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆகிய இரண்டு நூல்கள், சட்டத்தரணி அடையாள அட்டை தயாரிப்பதற்கு தேவையான புகைப்படங்கள் ஆகியவை அடங்கும். சந்தேக நபரான சட்டத்தரணி நீண்ட காலம் பிரதான சந்தேக நபரான கெகல்பத்ர பத்மே என்பவரோடு தொடர்புகளை பேணி வந்ததாக சந்தேகிக்கப்படும் தகவல்கள் வெளியாகியுள்ளதாகவும் அது குறித்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றம் தெரிவித்தது. கெகல்பத்ர பத்மியுடன் வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்புகளை பேணியதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நடிகைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நடிகைகள் கெகல்பத்ர பத்மியுடன் தொடர்புகளை பேணியதனூடாக சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பண மோசடி அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச்செயல்களில் ஈடுபட்டுள்ளார்களா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. கெகல்பத்ர பத்மேவின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் ஒரு மைக்ரோ வகை பிஸ்டல் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பிஸ்டல் காலி பிரதேசத்தில் நடந்த குற்றச்செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரணை நடைபெறுகிறது. மீட்கப்பட்ட பிஸ்டலை அரசு ரசாயன பகுப்பாய்வாளரிடம் சமர்ப்பித்து அறிக்கை பெற சிஐடி செய்த கோரிக்கையை நீதவான் ஏற்றுக்கொண்டார். இந்த விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சமர்ப்பிக்குமாறும் கொழும்பு பிரதான நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டார். தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காத காரணத்தால் தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் இது குறித்து நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் காவல்துறை அதிபருக்கு அறிவித்துள்ளதாகவும் யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார். தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் இதற்கு முன்னர் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரியதாகவும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். தனது சொந்த பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியை கோரியதாகவும் ஆனால் அதற்கு அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார். ஆகவே தன்னுடைய சொந்த பாதுகாப்புக்காக வாளை வைத்துள்ளதாகவும் அதை எப்போதும் தன்னுடைய சித்துண்டில் வைத்திருப்பதாகவும் அர்ச்சுனா தெரிவித்தார்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் சுமார் இருபது வருடங்களுக்கு முற்பட்டவை என்று சந்தேகிக்கப்படுகிறது. நூலகத்தின் கூரை திருத்த வேலைகள் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை முன்னெடுக்கப்பட்டன. அதன்போது கூரைக்குள் இரண்டு மெகசின்கள் அடையாளம் காணப்பட்ட நிலையில் அவை தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகத்தால் கோப்பாய் காவல்துறைக்கு அறிவிக்கப்பட்டது. அதையடுத்து கோப்பாய் காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் நேற்றைய தினம் காவல்துறை விசேட அதிரடிப்படையினரின் குண்டு செயலிழப்பு செய்யும் பிரிவின் ஒத்துழைப்புடன் மகசின்கள் இரண்டையும் மீட்டதோடு அதன் அருகில் சுமார் ஐந்தடி நீளமான வயரையும் மீட்டனர். அதன் பின் கூரைக்கு மேலே வெடிபொருட்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் கூரைக்குள் தேடுதல் நடவடிக்கையை காவல்துறை முன்னெடுத்த போது டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று, மேலும் இரண்டு மெகசின்கள், மூன்று சிறிய குண்டுகள், கிளைமோரை வெடிக்க வைக்க பயன்படுத்தப்படும் ரெக்னேட்டர் வயர்கள் மற்றும் காயங்களுக்கான மருந்து பொருட்கள், சேலன் போத்தல், பஞ்சு, காயங்களுக்கு கட்டும் பேண்டேஜ், இரத்த கரையுடன் சாரம் உள்ளிட்டவை மீட்கப்பட்டன. இவ்வாறு மீட்கப்பட்ட வெடிபொருட்கள் உள்ளிட்ட ஏனைய பொருட்கள் அனைத்தும் கோப்பாய் காவல் நிலையத்தில் பாரப்படுத்தப்பட்டுள்ள நிலையில் இன்றைய தினம் அது தொடர்பில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. அதையடுத்து மன்றிலால் வழங்கப்படும் கட்டளைக்கேற்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. அதேவேளை துப்பாக்கி மெகசின்கள் சுற்றப்பட்டிருந்த பத்திரிகை, சேலன் போத்தலின் காலாவதி திகதி என்பவற்றின் அடிப்படையில் அவை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் கூரைக்குள் வைக்கப்பட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் நிலையில் கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்திய பெருங்கடலில் இன்று அதிகாலை ஆறு தசம் சைபர் ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் மக்கள் வசிக்காத பகுதியில் ஏற்பட்டுள்ளதால் எந்தவொரு சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கப்படவில்லை. எனினும் இலங்கை மற்றும் இந்திய கடற்பிராந்தியங்களுக்கு எவ்வித அச்சுறுத்தலும் இல்லை என்பதை அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் உறுதி செய்துள்ளது. மேலும் தரவுகளின்படி நிலநடுக்கம் ஏற்பட்ட பிராந்தியம் முற்றிலும் மக்கள் வசிக்காத கடல் பகுதியாகும். எனவே உயிர் சேதம் அல்லது சொத்து சேதம் குறித்து எந்த தகவலும் இதுவரை பதிவாகவில்லை. இந்த நிலநடுக்கம் இந்திய பெருங்கடலில் டெக்டோனிக் தட்டு எல்லைகளுக்கு அருகில் நிகழும் வழக்கமான நில அதிர்வுகளில் ஒன்றாகும். இந்த பகுதியில் அவ்வப்போது இதுபோன்ற நிகழ்வுகள் பதிவாகுவது இயல்பானது என்றும் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாட சபாநாயகர் தலைமையில் நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் ஜெனீவாவிலிருந்து சூம் தொழில்நுட்பத்தின் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா பங்கேற்றார். கூட்டம் நடந்து கொண்டிருந்த போது சபாநாயகர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை உரையாடலில் ஈடுபடுத்தினார். அதைத் தொடர்ந்து பேச தொடங்கிய அர்ச்சுனா, சபாநாயகரே, என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளது, அது யாரிடமிருந்தும் இல்லை. இந்த அரசாங்கம், காவல்துறை மற்றும் சபாநாயகரால் எனக்கு அச்சுறுத்தல் உள்ளது என்று சத்தமாக தெரிவித்தார். அவரின் பேச்சை கேட்டு முழு சபையும் சிரிப்பில் மூழ்க அதிக நேரம் எடுக்கவில்லை. அந்த நேரத்தில் பேசிய சபாநாயகர், மிஸ்டர் அர்ஜுனா, என்னிடமிருந்து உங்களுக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கிறது? எனக்கு தெரிந்தவரை நான் உங்களுக்கு எந்த தொந்தரவும் செய்யவில்லை என்று சிரித்துக்கொண்டே கேட்டார். அதற்கு பதில் வழங்கிய அர்ச்சுனா, சபாநாயகரே, நீங்கள் தான் எனக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். நான் சபையில் இருக்கும்போது நீங்கள் எப்போதும் என்னுடைய மைக்கை அணைத்து விடுவீர்கள். நீங்கள் என்னை பேச விடுவது இல்லை. அதுதான் உங்களிடமிருந்து எனக்கு வரும் அச்சுறுத்தல். அதனால் தான் நான் அதை சொல்ல ஜெனீவாவுக்கு வந்திருக்கிறேன் என்று கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு சொன்னதும் அனைவரும் வயிற்றை பிடித்துக் கொண்டு சிரித்தனர். இந்நிலையில் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடல் தீவிரமாகிக் கொண்டிருந்த நேரத்தில் அர்ஜுனாவின் பேச்சு அனைவருக்கும் ஓரளவு நிம்மதியை தந்ததாக பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்தனர். போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கமைய நாடளாவிய ரீதியில் நேற்று மேற்கொள்ளப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின் போது தொள்ளாயிரத்து எழுபத்தொரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நடவடிக்கையின் போது எழுநூற்று முப்பத்தைந்து கிராம் ஒன்பது மில்லிகிராம் ஹெரோயின், இரண்டு கிலோகிராம் நானூற்று இருபத்தி இரண்டு கிராம் பதிமூன்று மில்லிகிராம் ஐஸ், அறுநூற்று மூன்று கிராம் எண்பத்தி நான்கு மில்லிகிராம் கஞ்சா, தொன்னூற்றி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூன்று கிராம் கஞ்சா செடிகள், ஒரு கிராம் மூன்று மில்லிகிராம் குஷ்ரக போதைப்பொருள், இருபத்தேழு கிராம் மூன்று மில்லிகிராம் கசீஸ் ரக போதைப்பொருள், ஆயிரத்து முன்னூற்று ஐந்து போதை மாத்திரைகள் மற்றும் இருநூற்று ஐம்பத்தி நான்கு கிராம் எழுபத்தொன்பது மில்லிகிராம் மாவா போதைப்பொருள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த போதைப் பொருட்களுடன் தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு பேர் கைது செய்யப்பட்டதோடு அவர்களில் இருபத்தி இரண்டு பேர் தடுப்பு காவல் உத்தரவுகளை பெற்றுள்ளனர். அதே நேரம் அவர்களில் பத்து பேர் மறுவாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலைகளுக்கு இணையாக லங்கா ஐஓசி நிறுவனம் தமது எரிபொருள் விலைகளை திருத்தியுள்ளது. அதன்படி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் தொன்னூற்றி இரண்டு ஆக்டேன் பெட்ரோலின் விலை ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னூற்றி பதிமூன்று ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் சூப்பர் டீசலின் விலை ஐந்து ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்றி பதினெட்டு ரூபாய் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை முன்னூற்றி முப்பத்தைந்து ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் பெட்ரோலின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இருநூற்றி எழுபத்தி ஏழு ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் வெள்ளை டீசலின் விலை திருத்தப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நூற்று எண்பது ரூபாவாக இருந்த ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் பொறுப்பதிகாரி சி ஏ கோணேஸ்வரன் தலைமையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது உடமையில் இருபத்தைந்து கிராம் கெரோயின் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தி ஆறு வயதுடைய நபர் என்றும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சான்று பொருளையும் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாக பல பகுதிகளில் போதைப்பொருள் பாவனைகள் அதிகரித்து வரும் நிலையில் போலீசார் அதற்கு தீவிரமாக நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்த்தக நிலையங்களில் பொருட்களை கொள்வனவு செய்யும் வழங்கப்படுகின்ற பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டணம் அறவிடப்படவுள்ளது. வியாபார நிலையங்களில் வழங்கப்படும் பொலித்தீன் பைகளுக்கு கட்டணம் விதிக்க வேண்டும் என்று கடந்த அக்டோபர் முதலாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி இலக்கம் இரண்டாயிரத்தி நானூற்று ஐம்பத்தி ஆறின் கீழ் நாற்பத்தொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை காலம் பொருட்களை கொண்டு செல்வதற்கு இலவசமாக வழங்கப்பட்ட சொப்பின் பைக் உள்ளிட்ட பொலித்தீன் பைகளுக்கு இன்று முதல் கட்டாயம் பணம் அறவிடப்பட வேண்டும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது. நாட்டுக்கு இதுவரை பதினெட்டு லட்சத்து எழுபத்தெட்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜனவரி மாதம் முதலாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையான காலப்பகுதி வரை இந்த வருகை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிகள் அதிகளவான சுற்றுலா பயணிகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்துள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை நான்கு லட்சத்து இருபதாயிரத்து முப்பத்தி மூன்று ஆகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் பாரியளவு சட்டவிரோதமான மண் விநியோகம் இடம்பெற்றதை தொடர்ந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான இளங்குமரன் அவர்கள் ஊடகவியலாளர் லிண்டன் அவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க சட்டவிரோதமாக மண் விநியோகம் இடம்பெற்ற இடங்களை பார்வையிட்டு அதனை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள தேவையான ஏற்பாடுகளை செய்வதாக கூறி சென்ற பின்னர் ஒரு சில நாட்கள் சட்டவிரோதமாக மண் விநியோகம் இடம்பெறாமல் இருந்து தற்போது வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவராக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் பொறுப்பேற்ற பின்னர் மீண்டும் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோதமான மண் விநியோகம் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனுடன் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இந்த சட்டவிரோதமான மண் அகழ்வுகளில் ஈடுபடும் மண் மாபியாவுக்கு எதிராக உடனடியாக இல்லையென்றால் படிமுறையில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறி சென்றும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாத காரணத்தால் மக்கள் தற்போது அரசாங்கத்தில் அவநம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போது பொறுப்பேற்றுள்ள வடமராட்சி கிழக்கு அபிவிருத்தி குழு தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடும் நபர்களுக்கு எவ்வாறான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார் என்று மக்கள் பலத்த எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர். மற்றும் இந்த சட்டவிரோதமான மண் விநியோக செயற்பாட்டுக்கு மருதங்கேணி போலீசார் தமது கடமைகளை திறன்படச் செய்தால் முற்றிலும் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை ஒழிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திடீரென்று காட்டுக்குள் இறங்கி மர்ம நபர்களை துரத்திச் சென்ற நபர்கள் காட்டுக்குள் போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. பத்து நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த பயங்கர செடிகள். ஸ்ரீலங்காவின் பிரபல ஐந்து நடிகைகள் அதிரடி கைது. கெகல்பத்ர பத்மேவுடன் நெருங்கிய தொடர்பு. விசாரணைகளில் திடீர் திருப்பம். அதிரும் தென்னிலங்கை. வெளியாகும் யாரும் எதிர்பார்த்திடாத திடுக்கிடும் தகவல்கள். அர்ஜுனாவின் காருக்குள் இருந்த கூரிய வாள், பாதுகாப்புக்காக வாள் வைத்திருக்கிறாராம் அர்ஜுனா. இணையத்தில் வைரலாகும் சம்பவம். யாழ் பல்கலையில் மீட்கப்பட்ட டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்கள் விடுதலை புலிகளின் காலத்தில் தாக்குதலுக்கு பின் மறைத்து வைக்கப்பட்டதா? திடுக்கிடும் பின்னணி. விசாரணை வளையத்துக்குள் வரும் நிர்வாகம். இன்று அதிகாலை இந்திய பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். இலங்கை தொடர்பில் வெளியான தகவல். பெரும் ஆபத்து வலயத்துக்குள் வரும் நாடு. பாதுகாப்பு கூட்டத்தை சிரிப்பில் மூழ்கடித்த அர்ஜுனாவின் சூம் பேச்சு. தவிர்க்க முடியாத ஆளாக மாறியுள்ள அர்ஜுனா. என்னுடைய மைக்கை பிடுங்கியது நீங்கள் யார்? நகைச்சுவையுடன் கூட்டத்தை அதிரவிட்ட சம்பவம். முழு நாடும் ஒன்றாக ஜனாதிபதி அனுரவின் திட்டத்திற்கு உயிர் கொடுத்த போலீஸ் படை. ஒரே நாளில் நாடு முழுவதும் தொள்ளாயிரத்து எழுபத்தொரு பேர் கைது.
சாரதிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், மற்றும் ஒரு எரிபொருள் விலையும் குறைப்பு. நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவலை அறிவித்தார் அனுர. சாவகச்சேரி போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. நீண்ட காலமாக தப்பித்து வந்த நபர்களை அதிரடி காட்டி தூக்கிய தமிழர் பகுதி போலீசார். மக்களே, இன்று முதல் கட்டாயம் பணம். நாட்டில் நடைமுறைக்கு வரும் புதிய திட்டம். முற்றுமுழுதாக முடிவுக்கு வரும் பொலித்தீன் பாவனை. இலங்கைக்கு வந்து குவிந்த லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள், வருமானத்தில் புரளும் நாடு. மீண்டும் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத மண்ணகழ்வு அதிகரிப்பு. மௌனம் சாதிக்கும் அரசாங்கம். யாழின் என்பிபி எம்பிக்கள் கூறியது வெறும் வார்த்தைகள் தானா?